Hi guys, Border Gavaskar டிராஃபியுடைய முதல் டெஸ்டுடைய முதல் நாள் வந்துட்டு வெற்றிகரமாக முடிவுக்கு வந்திருக்கு. இந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னா செம டிராமாட்டிக்கா இருந்துச்சுங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு நாள் மட்டும் 17 விக்கெட் போயிருந்துச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு போச்சு. என்னென்ன உள்ள நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் வந்து ரோஹித் சர்மா கேப்டன் கிடையாது. ஏன்னா ரோஹித் சர்மாக்கு இன்ஜுரியால இந்த மேட்ச் அவரால் ஆட முடியல. அதனால பாத்தீங்கன்னா பூம்ரா தான் வந்து கேப்டனா இருந்தாரு. பூம்ரா டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தாரு. இவருடைய பேட்டிங் சூஸ் பண்ண உடனே மத்தியானம் வரைக்கும் மிகப்பெரிய விவாதம், இது வந்து தப்பான ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விவாதமே போச்சு. ஏன்னா இந்தியாவுடைய விக்கெட் டக்கு டக்குன்னு போக ஆரம்பிச்சு. ஜெய்ஸ்வால் டக்குல போயிட்டாரு, படிக்கலுமே சீக்கிரம் போயிட்டாரு. விராட் கோலி பாத்தீங்கன்னா 10 ரன்னுக்கு யாசல்வுட்டோடைய ஒரு டெலிவரியில் அவுட் ஆயிட்டாரு. அந்த அவுட் பாத்தீங்கன்னா நல்லாவே இல்லைங்க. எப்படி சொல்றதுன்னா, அது விராட் கோலி அடிச்ச ஷாட் மாதிரியே இல்லை, திணறி அவுட் ஆகி இருப்பாரு. திணறி அவருடைய பேட்ல பட்டு ஸ்லிப்ல கேட்ச் இருந்திருக்கும். ஸோ ரொம்பவே மோசமான முறையில விராட் கோலி அவுட் ஆகியிருப்பாரு. ஸோ இப்படிலாம் விவாதம் போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட், KL ராகுல் அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க 3 பேர் தான் பேட்டிங்ல நல்லா இருந்தாங்கன்னு சொல்லலாம். டாப் ஆஃப் the ஆர்டர்ல எல்லாரும் சீக்கிரம் அவுட் ஆகும்போது KL ராகுல் தான் சூப்பரா விளையாடி இருந்தாரு, செமையான ஃபார்ம்ல இருந்தாரு. அதனாலே பாத்தீங்கன்னா 74 பாலுக்கு 26 ரன் அடிச்சிருந்தாரு. என்ன மிஸ் ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அன்பார்ச்சுனேட் எட்ஜ். அந்த எட்ஜ் வந்து அவருக்குமே ஃபீல் ஆகல. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நமக்குமே ஃபீல் ஆகல. ஸ்னிக்கோல பார்த்தப்பதான் தெரிஞ்சுச்சு. அதே மாதிரி ஜூம் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் ஸ்லைட் எட்ஜ் இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஸ்லைட் எட்ஜ்ல வந்துட்டு ஒரு அன்பார்ச்சுனேட் முறையில KL ராகுல் அவுட் ஆகி போயிட்டாரு. அவர் கூட பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து நல்லா ஆடிட்டு இருந்தாரு. ரிஷப் பண்ட் தான் அதுக்கப்புறம் ஆங்கர் பாயிண்டா இருந்துட்டு மிடில் ஆர்டரை கொண்டு போயிட்டு இருந்தாரு. ரொம்ப நல்லா ஆடி இருந்தாரு. ஒரு சிக்ஸ் வந்து படுத்துக்கிட்டே அடிச்சாரு. அந்த சிக்ஸ் எல்லாம் ரிஷப் பண்டால மட்டும்தான் அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அடிச்சாரு. அவர் பாத்தீங்கன்னா 37 ரன்கள் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ரிஷப் பண்ட் ஆடிட்டு இருக்கும்போது அவருக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதமா அவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு நிதிஷ்குமார் ரெட்டி தாங்க ஆடிட்டு இருந்தாரு. நிதிஷ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ஆடி இருந்தாரு. என்ன சொல்லணும்னா, அவர் ரிவர்ஸ் ஸ்வீப் வந்து 3 ரிவர்ஸ் ஸ்வீப் இந்த மேட்ச்ல ட்ரை பண்ணியிருப்பாருங்க. 3ல 2 4 போயிருக்கும். 3மே நேத்தன் லைனுக்கு அகைன்ஸ்டா அடிச்சிருப்பாரு. செம கான்பிடண்டா உள்ள இறங்கி இருந்தாரு. ஸோ அவர் தான் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்லயே அதிக ரன் அடிச்சவர்னு சொல்லலாம். இந்தியாவுக்காக அதிக ரன் அடிச்சவர் அவர் தான். 41 ரன் இந்த ஒரு மேட்ச்ல அவர் அடிச்சாரு. பட் இப்படி எல்லாருமே சட சட சடன்னு அவுட் ஆகி போயிட்டு இருந்தாங்க. முக்கியமா ஸ்டார்க்கால தான். ஸ்டார்க் வந்து மேல இருக்கிற 2 விக்கெட் எடுத்து விட்டாரு. யாசல்வுட் வந்து விராட் கோலி விக்கெட்டை தூக்கி விட்டுட்டாரு. கம்மின்ஸ் பாத்தீங்கன்னா வந்தாரு, எல்லார் விக்கெட்டையுமே தூக்கி விட்டுட்டாரு. ஸோ இந்த மாதிரி விக்கெட்டுகள் வந்து போய்கிட்டே இருந்தப்ப பாத்தீங்கன்னா இந்தியா பாத்தீங்கன்னா 150க்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. வெறும் 150 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. செகண்டா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்திருந்தாங்க. இதெல்லாமே வந்துட்டு செகண்ட் செஷன்லயே நடந்துருச்சு. செகண்ட் செஷன்லயே வந்துட்டு ஆஸ்திரேலியா உள்ள வந்துட்டாங்க. 150 கம்மியான ஸ்கோர், பொறுமையா ஆடலாம் நினைச்சுதான் இருந்தாங்க. மார்னஸ் லபுஷேனே வந்து பொறுமையா ஆடணும்னு நினைச்சுதான் வந்தாரு. பட் அங்க ஒரு தடை போட்டிருந்தாரு ஜஸ்பிரித் பூம்ரா. ஜஸ்பிரித் பூம்ரா தான் இந்த இன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு மேன் ஆஃப் the மேட்ச்னே சொல்லலாம். ஏன்னா வந்த உடனே அவர் தான் கேப்டன், அவர் மேலதான் பொறுப்பு இருக்கு. ஏன்னா 150க்கு ஆல் அவுட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், உங்க எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த சுமைகள் எல்லாத்தையுமே தோல் மேல சுமந்துட்டு பவுலிங் போட்டாருன்னு சொல்லலாம்.
முன்னாடி போட்ட ஒரு சில ஓவர்கள்ல வந்துட்டு அவர் கம்பெனியா நிதிஷ் ராணாவும் சிராஜும் சரியா போடல, முன்னாடி சரியா போடல. பட் பூம்ரா விக்கெட் எடுக்க ஆரம்பிச்ச உடனேயே சூப்பரா எல்லாரும் பவுலிங் போட ஆரம்பிச்சாங்க. கம்மின்ஸு, மெக்வீனி அவுட் ஆக்குனாரு. ஸ்மித்தை வந்து டக்ல வெளியே அனுப்பியிருப்பாரு. அசால்ட்டா ஹேட்ரிக் சான்ஸ் ஒன்று மிஸ் ஆயிருக்கும். ஸ்மித்தை டக்ல வெளியே அனுப்பியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விக்கெட்டுகள் எல்லாத்தையுமே லபுஷேனை எடுத்திருப்பாரு. லபுஷேனை வந்து ஸ்டாண்டிங் போடணும்னு நினைச்சிருப்பாரு. 50 மேல பால் பிடிச்சி 2 ரன் அடிச்சிருப்பாரு. அவரையுமே வெளியே அனுப்பிட்டாரு. ஸோ பூம்ரா இப்படி பவுலிங் போடா அவருக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்ட்னர்ஷிப் கொடுக்க ஆரம்பிச்சாங்க சிராஜும் ராணாவும். ராணாவும் பாத்தீங்கன்னா வெறித்தனமா பவுலிங் போட்டாரு. முக்கியமா சொல்லணும்னா ஹெட்டோட விக்கெட்டு ஒரு போல்டு எடுப்பாரு. அந்த போல்டுல பாத்தீங்கன்னா ஸ்டெம்ப் வந்து தெரிச்சிட்டு போய் விழும். அதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அவனை அடிச்சு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி. டிராவிஸ் ஹெட் அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கான்ல. ஸோ வந்து அவுட் ஆகி போயிட்டாரு டிராவிஸ் ஹெட் ராணாவுடைய கையில. சிராஜும் வந்துட்டு நல்லாவே பவுலிங் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் 2-3 ஓவர்கள் வந்துட்டு ஒரு அளவுக்கு போட்டாலுமே அதுக்கப்புறம் சூப்பரா கண்டெயின் பண்ணி 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸோ பூம்ரா 4 விக்கெட், சிராஜ் 2 விக்கெட், ராணா 1 விக்கெட்டுன்னு எடுக்க ஆஸ்திரேலியாவோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 67க்கு 7 இருந்துச்சு. இப்ப ஸ்ட்ரைக்ல பாத்தீங்கன்னா Alex Carey and Mitchell Starc இருக்காங்க. அலெக்ஸ் கேரி தான் ஆஸ்திரேலியாக்காக அதிகமான ரன் அடிச்சிருக்காரு, 19 ரன் அடிச்சிருக்காரு இந்த ஒரு டேல. இந்த ஒரு டே வந்து சொன்ன மாதிரி அதான் 17 விக்கெட் போயிருச்சுங்க. ஆஸ்திரேலியா 7 விக்கெட் விட்டுட்டாங்க. இந்தியா பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க, 17 விக்கெட் போயிருச்சு. ஸோ டுமாரோ பாத்தீங்கன்னா ஸ்டார்க்கும் அலெக்ஸ் கேரியும் தான் இன்னிங்ஸை தொடங்குவாங்க. பூம்ரா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு இந்த ஒரு டெஸ்ட்ல. நாளைக்கு மார்னிங்னு வரும்போது கண்டிப்பா வந்து அடுத்த ஃபர்ஸ்ட் ஓவர் பாத்தீங்கன்னா சிராஜோ ராணாவோ போட்டுட்டு அதுக்கப்புறம் பூம்ரா உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நல்லா இருக்கு பிச்சு பவுலிங்க்கு ஏற்ற மாதிரியே, ஃபாஸ்ட் பவுலிங்க்கு அதுக்கும் பூம்ராக்கு வந்து செமையா சப்போர்ட் பண்ணுது. ஸோ கண்டிப்பா பார்த்துட்டீங்கன்னா பூம்ரா வந்து இந்த மேட்ச்ல நிறைய விக்கெட் எடுப்பாருன்னு நான் நம்புறேன். இந்த மேட்ச்லயே பார்த்தீங்கன்னா இப்போ 4 விக்கெட் எடுத்துட்டாரா, 5 எடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எடுப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இந்த டே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நான் வந்து நாளைக்கு உங்களை பார்க்கறேன். Tata, bye.